Welcome to bavi's kitchen. இன்றைக்கி பவிஸ் கிச்சனில் நம்ம பாவைக்காவை வச்சு ஒரு வறுவல் செய்யலாம். அதுக்கு பாவைக்காவை வந்து நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதில் நான் தக்கப்படியான பாவைக்காய் வந்து சின்ன பாவைக்காவை மீடியம் சைஸ் பாவைக்காவை எடுத்திருக்கேன். 1/4 ஸ்பூன் உப்பு, காரத்துக்கு தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், இதில் கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு அரிசி மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கிறவங்க கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, ஊறட்டும். இதில் தயிர் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், ஆனால் நான் சேர்க்கலை. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சிடலாம். ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ ரெண்டாவது சைடு ஃப்ரை ஆகிறதுக்கு நம்ம திருப்பி போடுறோம். நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ எடுத்துட்டேன். ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இருக்குது, சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.